ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு அகசிய ராஜாவை குறித்து தான் தியானிக்க இருக்கிறோம். அகசியா இஸ்ரவேலின் 8ஆம் ராஜா. அகசியாவின் பெயர் அர்த்தம் யெகோவா பிடித்தார் அல்லது கர்த்தரின் தாபரிப்பு. அகசியா இஸ்ரவேலை 2 வருஷம் அரசாண்டான். அகசியா ஆகாப், யோசபேல் என்பவர்களின் மகன். அகசியா கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து தன் தகப்பன் வழியிலும் தன் தாயின் வழியிலும் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரன் யெரொபெயாமின் வழியிலும் நடந்து பாகாலை சேவித்து அவனை பணிந்து கொண்டு தன் தகப்பன் செய்தபடியெல்லாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு கோபமுண்டாக்கினான். அகசியா சமாரியாவில் இருக்கிற தன் மேல் வீட்டிலிருந்து கிராதியின் வழியே விழுந்து வியாதிப்பட்டு இருக்கையில், வியாதி நீங்கி பிழைப்பேனோ என்று எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூனிடத்தில் போய் விசாரியுங்கள் என்று தன்னுடைய ஆட்களை அனுப்பினான். கர்த்தருடைய தூதன் எலியாவிடம் பேசுகிறான், நீ எழுந்து சமாரியாவுடைய ராஜாவின் ஆட்களுக்கு எதிர்பட்டு போய் இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூனிடத்தில் விசாரிக்க போகிறீர்கள்? இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். அப்படியே எலியா போய் சொன்னான். அந்த ஆட்கள் அகசியாவினிடத்திற்கு திரும்பி வந்தபோது, நீங்கள் திரும்பி வந்தது என்ன என்று அவன் அவர்களிடத்தில் கேட்டான். ஒரு மனிதன் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தான். அவன் உம்மை குறித்தும் உமக்கு நேரிட போகிற காரியத்தை குறித்தும் நீ கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்றும் சொல்லி எங்களிடம் அனுப்பினான் என்றார்கள். அகசியா சிந்தித்தான், அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதன் என்று தன்னுடைய ஆட்களுடனே பேசிக்கொண்டான். ஆட்களும் அவனோடு சொன்ன காரியங்களை அவன் ஒப்பிட்டு பார்த்தபோது அது எலியாதான் அந்த மனிதன் என்பதை அறிந்து கொண்டான். அகசியா ஒரு தலைவனையும் அவனோடு 50 சேவகரையும் அனுப்பி வைத்தான். மலையின் உச்சியிலே உட்கார்ந்து கொண்டிருந்த எலியாவிடம் அவர்கள் ஏறிப்போய், தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை வர சொல்லுகிறார் என்றான். எலியா தான் தேவனுடைய மனுஷனானால் உன்னையும் உன் 50 பேரையும் அக்கினி பட்சிக்க கடவது என்றான். உடனே அக்கினி வானத்திலிருந்து இறங்கி அவனையும் அவன் 50 பேரையும் பட்சித்தது. அகசியா மறுபடியும் வேறொரு தலைவனையும் 50 சேவகரையும் அனுப்பினான்.
தேவனுடைய மனுஷனே, ராஜா உன்னை சீக்கிரமாய் வர சொன்னார் என்றான். மீண்டும் எலியா அத்தனை பேரையும் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வரும்படி கட்டளையிடுகிறான். அக்கினி அவர்கள் எல்லாரையும் பட்சித்தது. மீண்டும் மூன்றாம் தரம் அகசியா ஒரு தலைவனையும் அவனுடனே 50 சேவகரையும் அனுப்பினான். எலியாவிடத்தில் தனக்காகவும் தன்னோடு வந்த 50 சேவகர்களுக்காகவும் கெஞ்சி நிற்கிறான். என்னுடைய பிராணன் உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக என்றான். கர்த்தருடைய தூதன் எலியாவை நோக்கி, நீ இறங்கி அவனோட கூட அகசியா ராஜாவை பார்க்க போ என்றான். பயப்படாதே என்று கூறுகிறான். எலியா ராஜாவினிடத்திற்கு உடனே செல்கிறான். ராஜாவை பார்த்ததும், இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றா நீ எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபினிடத்தில் விசாரிக்க ஆட்களை அனுப்பினாய் என்று கேட்டான். ஆதலால் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எலியா சொன்ன கர்த்தருடைய வார்த்தையின்படியே அகசியா ராஜா இறந்து போனான். அவனுக்கு பிள்ளைகளும் இருக்கவில்லை. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட எத்தனை முறை இதே போல இந்த அகசியாவை போல வியாதி வரும்போது, இல்லை சரீர பலவீனங்கள் வரும்போது நாம் மருத்துவமனைக்கு சென்று விடுகிறோம், இல்லை மனிதர்களிடம் உதவி கேட்டு சென்று விடுகிறோம், இல்லை மனிதனுடைய ஆலோசனைக்கு கெஞ்சி நிற்கிறோம். ஆனால் எத்தனை பேர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சென்று நாம் அவருடைய வார்த்தைக்காக கெஞ்சி நிற்கிறோமா? அவருடைய வார்த்தையை நம்புகிறோமா? ஆம் பிரியமானவர்களே, அகசிய ராஜா ஆண்டவரை தேடியிருந்தால் நிச்சயமாக பிழைத்திருந்திருப்பார். இந்த சம்பவம் நாமும் கூட அகசிய ராஜாவை போல உலகத்துக்கு ஓடிவிடாதபடி, உலக காரியங்களிலே முக்கியத்துவம் கொடுக்காதபடி கர்த்தரிடத்தில் திரும்புவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்கிற தேவன். சங்கீதம் 34:10 சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்ற வார்த்தையின்படியே கர்த்தரை நாம் தேடுவோம். கர்த்தர் நம்மளுடைய பலவீனங்கள்லேருந்து விடுதலை கொடுப்பார், சுகவீனங்கள்லேருந்து விடுதலை கொடுப்பார். கர்த்தர் நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.